வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மழைநீரில் கலந்து கடலில் பரவிய சிபிசிஎல் கழிவு எண்ணெய் பாதிப்பு உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் மிக்ஜாம் புயலினால் புழல் ஏரியின் உபரி நீருடன் சிபிசிஎல் நிறுவனத்தின் கச்சா எண்ணெய் கழிவுகள் மழைநீரில் கலந்து கொசஸ்தலை ஆறு மற்றும் எண்ணூர் கடற்பகுதி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதை ஆய்வு செய்யும் விதமாக இன்று 15.12.2023 காலை எண்ணூர் நெட்டுக்குப்பம் முகத்துவாரம் பகுதியை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார். தொடர்ந்து எர்ணாவூர் ஆதி திராவிடர் காலனி குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்துள்ள ஆயில் கழிவுகளையும் பார்வையிட்டு அப்பகுதியைச் சேர்ந்த 3000 பேருக்கு அரிசி, பருப்பு உள்ளிட்ட சமையல் பொருட்களுடன் சமையல் பாத்திரங்கள் மற்றும் புடவை வேஷ்டிகள் கொண்ட நிவாரணப் பொருட்களை நலத்திட்ட உதவியாக வழங்கினார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் வி. மெய்யநாதன், சென்னை ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே, டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Madhavaram S. Sudarsanam, K P. Shankar, mayor Priya, துணை மேயர் மகேஷ்குமார், மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன், மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு, உதவி ஆணையர் நாவேந்திரன், திமுக பகுதிச் செயலாளர் வைமா அருள்தாசன், மாமன்ற உறுப்பினர்கள் KP. Chockalingam, மு. சிவக்குமார், ஆர். ஜெயராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.